ஏழிலே விவசாயிகள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் நகைக்கடன் பெறுவதில் இதற்கு முன்பாக இருந்த நடைமுறை பழக்கங்கள் தொடரும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. ஏனென்றால் நிறைய விவசாயிகள் வங்கியிலே நகைக்கடன் பெறுபவர்கள் கேட்க கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் இது பற்றி நேரடியாகவே பேசியிருந்தேன். அவர்களும் பரிவோடு அதை ரிசர்வ் வங்கியோடு பேசி மாற்றம் கொண்டு வந்திருக்கார். அதற்கு மாண்புமிகு மத்திய அமைச்சருக்கும் மாண்புமிகு பிரதமருக்கும் விவசாய பெருமக்களின் சார்பாக என் நன்றியை தெரிவித்தேன். இந்த அரசாங்கத்தின் மீது அவ்வளவு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படுவதற்கு முன்பாக மக்கள் மத்தியில ஒரு விரக்தி, இந்த அரசாங்கத்தை நீக்க முடியாதோ என்பது போல ஒரு விரக்தி இருந்தது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைக்கப்பட்டு தமிழகத்தில் வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததிலிருந்து மக்கள் மத்தியிலே இந்த ஊழல், ஊழல், போதை அரசாங்கத்தை தூக்கி எறிய முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார், இந்த நான் அரசாங்கத்தின் அனைத்து நடவடிக்கை ஆதரிக்கிறேன்னு. வெளிநாடுகளுக்கு நம்முடைய தூத்துக்குடி எம்பி கனிமொழி உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் அங்க போய் நேற்று யூகேல என்ன பேசியிருக்காங்க அந்த அம்மா, எங்களுக்கு மொழி என்பதே மக்களுக்கு சேவைதான் சொல்லிட்டாங்க. என்ன அந்த அளவுக்கு இன்னைக்கு சல்மான் குர்ஷித், சசி தரூர், கனிமொழி எல்லாருமே உண்மையை புரிஞ்சிட்டு இருக்காங்க. இவர் என்னவோ வந்து டெல்லி படையெடுத்தா என்ன பண்ணுவீர், என்ன பேச்சு? தயவு செய்து அறிவார்ந்த பேச்சுக்கள் வேணும்னாவது புரிஞ்சுக்கங்க, முத முட்டாள்தனமா பேச வேண்டாம்னு பளிச்சுன்னு சொல்ல விரும்புறேன் நான்.
கமலஹாசனுக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்து அவர் செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
அதாவது சூரியனே இருக்கும் பொழுது டார்ச் லைட் எதுக்குன்னு தூக்கி போட்டுட்டாரு. நாம பார்த்தோம்ல, டிவியை உடைச்சாரா இல்லையா? அந்த மானஸ்தன் எங்க இப்ப? என்ன சொன்னாரு? நான் ஊழலோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னாரு. அதெல்லாம் பிதற்றல், மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு கட்சி நடத்தி கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு விலைக்கு போய் டார்ச்சை அடமானம் வச்ச ஒருத்தரை பத்தி நீங்க கேள்வியும் கேட்க வேண்டாம், நான் பதில் சொல்லுவேன்.
கேள்வி கேட்டதற்கு அவசியம் ஏற்பட்டுள்ளது, அதற்காக தற்போது வந்துள்ளேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
என்னவா?
கேள்வி கேட்டதற்கு கேள்வி கேட்டதற்கு.